Welcome to R S Kitchen. இன்றைக்கி நம்ம கொள்ளு குழம்பு செய்கிறது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் கொள்ளை வந்து ரெண்டு அலசு அலசிட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி சாரில் இப்போ நைட்டு ஊற வச்ச கொள்ளை நம்ம சேர்த்து அரை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா மூணு ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், வெங்காயம் வதங்க உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் ஒரு எட்டுலேருந்து பத்து வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பெரிய தக்காளி சேர்த்துக்கிட்டேன். தக்காளி மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு கைப்பிடி தேங்காய் எடுத்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளி வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இந்தளவு தக்காளி வதங்கினா போதும். நான் வீட்டு மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ அரைச்சி வச்ச கொள்ளை நம்ம சேர்த்துக்கலாம்.
உன் தங்கச்சி என்ன கூடையில போட்டுட்டேன் எல்லாத்தையும். உட்காந்து பக்கத்துல உட்காந்து வாடகை உட்காருமா. இங்க வந்து உட்காரு. அதுதான் நீ வேற போட்டோ
உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுறேன். உங்களுக்கு தேங்காய் வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
நான் அவ கிட்ட வைமா. உனக்கு தூக்கி போ.
குழம்பு கொதியுது பாருங்கள். இப்போ வந்து நம்ம அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். நீங்கள் அடிக்கடி திறந்து விட்டு கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம கொள்ளு வந்து கொஞ்சம் க கெட்டியாக இருக்கும். அப்போ வந்து அடிக்கடி கை விட்டு கிளறி விட்டுக்கோங்க. மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை. அந்த கொள்ளு வந்து பச்சை வாசனை போகிறந்தட்டிக்கும். ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம்.
உங்களுக்கும் முடி இருக்கு.
சொல்கிறா கிண்டி விட்டுக்கோங்க.
உங்களுக்கும் முடி வந்திருக்கு.
கிளறி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். சூப்பராக கொள்ளு குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். கொள்ளு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு வந்து தோசை, சப்பாத்தி, சாதம் இதுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.